எங்க நடுவர் சாலமன் பாப்பையா சொல்லுவார், ஒரு நிகழ்ச்சி நல்லா இருக்க மூணு விஷயம் வேணும்னு சொல்லுவார். முதல் விஷயம் கடவுளுடைய அருள் இருக்கணும்னு சொல்லுவார். அது இருந்தால் தான் நல்லா பேச முடியும். ரெண்டாவது கேட்குறவங்க கேட்குற மனநிலையில இருக்கணும்னு சொல்லுவார். மூன்றாவது ஒரு விஷயம் சொல்லுவார், மைக் செட் போடுறவர் வீட்டுக்காரம்மாவோட சண்டை போடாமல் வந்திருக்கணும்னு சொல்லுவார். ஐயாவை பார்த்தா சண்டை போடாமல் வந்த மாதிரி தான் இருக்குது, அதனால தப்பிச்சிருவோன்னு நினைக்கிறேன். என் கூட பட்டிமன்றத்தில் பேசுகின்ற அன்பு சகோதரர் திரு ராஜா அவர்கள் சூப்பர் ஸ்டாரோட சிவாஜி படத்தில் நடித்தார். அதாச்சு பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் படம் வந்து. அப்போ ஒரு முறை ராஜா அவர்கள் சூப்பர் ஸ்டார்கிட்ட கேட்டாரா, சார் படம் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே இமயமலைக்கு போயிடுறீங்களே சார், அங்கே உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு கேட்டாராம். அதுக்கு சூப்பர் ஸ்டார் என்ன பதில் சொன்னார்னா, எனக்கு என்ன கிடைச்சதுன்றது வேற, நீங்க போனா உங்களுக்கு அதுதான் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. எனக்கு கிடைச்சது உங்களுக்கு கிடைக்கணும் இல்லை, உங்களுக்கு கிடைச்சது எனக்கு கிடைச்சது இல்லை, அவங்க அவங்களுடைய சொந்த அனுபவம்னு பதில் சொன்னார். அது ரொம்ப அழகான பதில். அது வாழ்க்கையில எல்லா மகத்தான விஷயங்களுக்கும் இதுதான் பதில். இதிலிருந்து எனக்கு என்ன கிடைக்கும்னா அது பொதுவானது அல்ல, அவரவர்களுக்கு கிடைப்பது அவரவர்களுக்கு பிரத்யேகமானது. எனக்கு என்ன கிடைத்தது என்றால், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அல்லது ரெண்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் உடல்நல குறைவு ஏற்பட்டது. தமிழ்நாடு முழுக்க, தமிழ்நாட்டுக்கு வெளியிலே கூட என்னுடைய அன்பு சொந்தங்கள், என்னுடைய நண்பர்கள், நீங்கள் எல்லாரும் செய்த பிரார்த்தனையை நான் மறக்கவே முடியாது. இங்கே எங்கே நெல்லையப்பருக்கும் காந்திமதிக்கும் நான் போன உடனேயே அவர் என்னுடைய பேரையும் நட்சத்திரத்தையும் சொன்னார். அது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்டேன். இங்கே தான் நிறைய பேர் அர்ச்சனை பண்ணாங்களேன்னு அவர் சொன்னார். அந்த அன்புக்கு என் வாழ்நாள் இருக்கிற வரை நான் எப்போதும் கடமைப்பட்டவளாக இருப்பேன். அந்த கட்டத்துக்கு பிறகு நான் பணியாற்றி கொண்டிருந்த வங்கியிலிருந்து விருப்ப ஓய்வு எடுத்துக்கொண்டேன். அது வரை ரொம்ப ஆண்டுகள் ஓடியாச்சு. ஓடு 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 ஓடுன்னு ஓடிட்டு இருந்த வாழ்க்கையில ஒரு சின்ன பிரேக். அப்ப அந்த பணியிலிருந்து வெளியே வந்து விட்ட பிறகு இந்த ரிட்டையர், இது வந்து விருப்ப ஓய்வு, விருப்ப ஓய்வோ அது ஓய்வோ அதுலேருந்து வந்தவங்களுக்கு தான் நான் இப்போ சொல்றது நல்லா புரியும். இந்த ஓய்வு நாள் அன்னைக்கு நமக்கு மாலையெல்லாம் போட்டு நமக்கு பெரிய பெரிய ஃபோட்டோலாம் எடுத்து விருதெல்லாம் கொடுத்து வீடு மட்டும் கொண்டு விடுவாங்க. நீங்கள் உடனே என்னை எல்லாரும் மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. சில பேர் நான் இல்லாமல் என் அலுவலகமே நடக்காதுன்னு அடுத்த நாள் போயிடும். போகாதீங்க. எதுக்கு வீடு மட்டும் கொண்டு விடுறாங்கன்னா நீங்கள் திரும்பி வரக்கூடாதுன்றதுக்காக தான் வீடு மட்டும் கொண்டு விடுறாங்க.
நாம இல்லாமலும் எல்லா இடமும் நல்லா நடக்கும்னு நாம தெரிந்து கொள்ளுகிற முதல் கட்டமே ஓய்வு பெற்று நாம வருகிற போதுதான். நாம தான் நினைச்சிட்டு இருக்கோம், நான் தான் இந்த உலகம். ஒன்றும் கிடையாது, நல்லா நடக்கும் சாமி, நீ இல்லாட்டாலும் நல்லா நடக்கும். விவரிக்க முடியாத ஒரு சின்ன வருத்தம் வரும். அது அப்படி அதுல ரொம்ப நாள் இல்லை எனக்கு, மிக குறைந்த நாட்கள் தான். அது இருந்த காலகட்டத்தில் அதிலிருந்து மீண்டு வர எனக்கு உதவியது அண்ணாச்சியினுடைய ஒரு கவிதை தான். அண்ணாச்சி எனக்காக அந்த கவிதை எழுதலை, ஆனா அந்த கவிதையை படிச்சப்ப நான் நினைச்சேன் எனக்காகத்தான் அண்ணாச்சி இந்த கவிதையை எழுதியிருக்காருன்னு நான் நினைச்சுக்கிட்டேன். அந்த கவிதையை சொல்றேன் உங்களுக்கு. அந்த பூ அப்போதுதான் மரத்திலிருந்து விழுந்திருந்தது. நன்றாக தரையில் அமர கவனமாக சிறிது நேரம் எடுத்துக்கொண்டது. புரியுதுதானே இந்த கவிதை? ஒன்றும் கஷ்டமா இல்லையா? அந்த பூ அப்போதுதான் மரத்திலிருந்து விழுந்தது. நன்றாக தரையில் அமர கவனமாக கொஞ்ச நேரம் எடுத்துக்கொண்டது. இதுவரை மலர்ந்திருந்ததை பற்றிய எந்த பெருமையும் அதற்கு இல்லை. இப்போது விழுந்திருப்பதை பற்றிய கழிவிறக்கமும் இல்லை. ஒரு முறை கூட தான் உதிர்ந்து விழுந்த கிளையை அந்த பூ திரும்பி பார்க்கவே இல்லை. ஒரு முறை கூட இதுவரை அமர்ந்திருந்த கிளையை அந்த பூ திரும்பி பார்க்கவே இல்லை. அதனுடைய ஒரு இதழிலிருந்து இன்னொரு இதழுக்கு நடந்து கடந்து போன பூச்சியை அது கவனிக்கவும் இல்லை. அது அப்படியே மண்ணில் அமர்ந்திருந்தது, ஒரு விடையை சரியாக எழுதிவிட்டதைப் போல. இதுதான் அண்ணாச்சி எழுதின கவிதை. ஒரு கவிதை என்ன கொடுக்கும்னா வாழ்க்கையை பார்ப்பதற்கான ஒரு பார்வையை கொடுக்கும். இந்த கவிதையை படிச்ச உடனே நான் என்ன செஞ்சேன், இது கொஞ்சம் ரொம்ப டிராமடைஸ் பண்ணி சொல்றவங்க சொல்லுவாங்க, உடனே கண்ணிலிருந்து ஆறாக, அதெல்லாம் ஒன்றும் கொட்டலை. கவிதையை படிச்சா மூடி வச்சுட்டேன் புத்தகத்தை. ஒரு கவிதை நல்ல கவிதை என்பதற்கு எது உரைக்கல் தெரியுமா? அந்த கவிதையை படிக்கிற நேரம் அல்ல. அந்த கவிதையை படித்து மூடி வைத்த பிறகு உங்களுக்கும் அதுவரை ஒரு முறை கூட ஒருவேளை நீங்கள் சந்தித்திராத அந்த எழுத்தாளருக்கும் மானசீகமாக ஒரு உரையாடல் நடக்கும் இல்லையா? அதுதான் அந்த கவிதை வெற்றி பெற்ற தருணம். இந்த சம்பவம் நடக்கிறவரை அண்ணாச்சியை நான் தூரத்திலிருந்து பார்த்திருக்கிறேன்னு தவிர நேரிலே இருந்து பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பே கிடைத்தது கிடையாது. அவர் அப்படி ரொம்ப போய் எல்லாரோடையும் பேசுகிற டைப்பும் கிடையாது.
ஆனா இந்த கவிதையை படித்த உடனே எனக்கு தோன்றியது, அவர் என்கிட்ட தான் பேசியிருக்காருன்னு எனக்கு தோணுச்சு. அந்த பூ மரத்திலிருந்து விழுந்துச்சுல்ல, விழுந்ததுல அந்த பூ விழுந்த பிறகு இதுவரை மரத்தில் இருந்ததை பற்றிய எந்த பெருமையும் அதற்கு இல்லை. அதை விட முக்கியம், இப்போது விழுந்திருப்பதை பற்றிய கழிவிறக்கமும் அதற்கு இல்லை. எல்லாவற்றையும் விட முக்கியம், அது அப்படியே மண்ணில் இருந்தது, ஒரு விடையை சரியாக எழுதிவிட்டதைப் போல. வாழ்க்கையில் ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு எல்லாரும் நகர வேண்டும். இளைஞர்களா இருந்தாலும் நகரணும்.